என்ன அச்சுரியா நீ?
கமிட் ஆயிட்டேனே. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
அட சாமி, உன்னை இதே கெட்டப்புல முக்குல உட்கார வச்சு முன்னால ஒரு டப்பா வச்சா செம்ம காசு அள்ளிக்கலாம்.
நான் மனித பிறவி அல்ல, பரமாத்மாவால் படைக்கப்பட்டவன் என்று பிரதமர் மோடி அவர்கள் தனியார் ஊடகத்தில் பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு.
இதுலயும் போர்ஜரியா?
வாய வச்சு சும்மா இருந்தா தானே.
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
இத பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மரியாதையா ஓடிரு. நான் இந்த ஊருக்குள்ள உன்னை எங்கேயாவது பார்த்தேன் தலையில கட்டி வச்சு தோலை உரிச்சிட்டேன்.
தனியா எனக்கு போர் அடிக்க போகுது, நீ வேணா கூட வாயேன்.
நல்லா களை பிடிச்சுக்கமா.
எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
அவர் எப்படி படைக்கப்பட்டார் என்னங்கிறது மக்களுக்கு வந்து 4ஆம் தேதி தெரிஞ்சிடும்.
உங்க அல்லக்க ஏன் இப்படி அழுதுட்டு இருக்காரு? என்னாச்சு மாஸ்டர்?
எரிமலை என்னைக்குடா அழுது இருக்கு, அதனாலதான் எனக்கு பதில் அவன அழுக சொன்னேன்.
இதெல்லாம் எப்படி படைக்கப்பட்டார், எப்படி வாழ்ந்தார், அவர் சரித்திரம் என்னங்கிறதான் இப்போ வந்து 4ஆம் தேதி தெரிஞ்சிடும்.
எப்பா முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது. இந்த ஆட்டோ கூட நீ வச்சுக்க, நான் குதிரை வண்டி ஓட்டியாவது பொழைச்சுக்கிறேன். சப்பா எம்மாடி.
அவர் வந்து ஒரு இறைவனால படைக்கப்பட்டவர்னு அப்படி ஒரு சக்தி இருந்தாக்கா அனைத்து மக்களிடமும் சமமாகவும் நியமமாகவும் நடந்துக்கணும். அது நடக்கல. அவர்
கோமாயிட்டா
இவன் மூஞ்சி சரியா வருவாடா? சரியா வருவாடா?
சரியா வர மாட்டேன்னு போட்டு அடிக்கிற நீ.
நான் நினைக்கிறேன் போயிட்டு இருக்கு, நீ எப்படா சரியா வருவ?
ஏன்னா ஒரு சமுதாயத்தை வந்து தாழ்த்தியும் ஒரு சமுதாயத்தை உயர்த்தியும் செஞ்சிட்டு இருக்காரு.
ஓ மண்டையில இருக்கிறது என் மண்டையில ஏத்த நினைக்காத, என்ன சுதந்திரமா வாழ விடு.
அவர் அரசியலுக்கு வந்து அவர் நம்ம எல்லாருமே பதவி ஏற்கும்போது நம்ம பார்த்துப்போம். அவங்க என்ன சொல்லி பதவி ஏற்காங்களோ, நம்ம இந்திய சட்டத்தைப்படி என்ன சொல்லி ஏற்கிறாங்களோ அதேபடி அவங்க நடந்தாவே போதும்.
சொல்லியா சொன்னா நீ எல்லாம் தேஞ்சு போயிடுவியா?
அந்த அதுக்கு மாற்றமாக தான் செய்கிறாங்க.
ஐயா, ஜமீன்தார்கிட்ட ஏதாவது சொல்லி மாட்டிக்கிட்டியா?
ஆமாண்டி, ஏதோ உளர்ன. ஐயோ, நான் வசமா மாட்டிக்கிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
அவர் தெய்வ பிறவின்னு சொன்னாக்கா வந்து இந்த மாதிரிலாம் நடந்துக்கணும். அந்த அவரை கொடுத்த உறுதி, மக்களுக்கு கொடுத்த உறுதிமொழியை வந்து காப்பாற்றணும்.
என்ன பேசணும்? வேணாம்டா, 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 வேணாம்டா.
அதை அவர் செய்யறதே கிடையாது. இந்த இது வந்து நம்புற மாதிரி இல்லை. அவர் என்ன சொல்லாமல் யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போ அவர் பிறவியை பற்றி சொல்கிறது யாரும் நம்புற மாதிரி ஐடியா இல்லை.
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
நிச்சயமா மூட நம்பிக்கை தான் மக்கள் மனதில் பதிகிற மதமாக இருக்காது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லைம்மா. அவர் எப்படி பரமாத்மாவால் படைக்கப்பட முடியும்? முடியாது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
ஏன்னா வந்து நம்ம வந்து இந்தியா வந்து ஒற்றுமை நாடு. அதனால் அதை வந்து இதில் யார் எது பேசினாலும் எடுபடாது.
ஆமா, அப்படி யாரா உன்னை டார்ச்சர் பண்றவன்?
டேய், இவனை தூக்கிட்டு போய் கையை காலை முறிச்சு கொண்டாங்கடா.
என்ன கையை காட்டி சொல்ற?
இவ்வளவு நேரம் டார்ச்சர் பண்ணதே நீதான்டா, போடா.
அதனால் அதை வந்து இதில் யார் எது பேசினாலும் எடுபடாது. நியாயமான கோரிக்கைக்கு எல்லாருமே அடிபணிவாங்க. நியாயமான இல்லைன்னா எடுத்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது தமிழ்நாடு ரொம்ப அதில் ரொம்ப தெளிவாக இருக்கும்.
பயம் எப்படிலாம் வேலை செய்து பாத்தியா பையா? இன்னிலேருந்து எல்லாம் மாறும். அதே பயத்துல எல்லாம் நல்லது நடக்கும்.
அவர் பிரதமர் இல்லை, எல்லாத்தையும் சொல்லுவார், எல்லாத்தையும் கேட்டுக்கணும். நம்ம எல்லாம் பிரதமர் அவர், நம்ம சொல்லேன்னா நம்மளை அடிப்பார், மிரட்டுவார், அதனால் நம்ம ஏற்றுக்கணும்.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
தெய்வ பிரிவுனா தெய்வ மேலேருந்து அப்படியே மேலேருந்து குதிச்சிருப்பார் போல.
உனக்கு ஷாக்கா இல்ல? எனக்கு ஏற்கனவே ஷாக் ஆயிருச்சு. உனக்கு வேணா இது புதுசா இருக்கலாம், எனக்கு ரொம்ப ரொம்ப பழசு.
ஏன் அவங்க அம்மாவை கேட்கலாம், அவங்க அப்பாவை கேட்கலாம். அம்மா இறந்தாங்களே அவங்கள கேட்க வேண்டியது தானே.
மச்சான், என் கண்ணை திறந்துட்டடா.
அப்படின்னா இவர் பிரதமர் மேலேருந்து இறங்குனாங்கன்னா அவங்க அம்மா யார் அப்படின்னா அவங்க ஒரு தேவலோக அதிபதியா?
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி பாவம்.
அவங்க அப்பா ஒரு தேவலோக அதிபதியா? அவங்க அண்ணன் தேவலோக அதிபதியா? இப்படி தான் பார்க்கணும். அவர் சொல்லுவார், ஏதோ வேணா சொல்லுவார்.
டாடியும் பாவம். No only push.
பஸ்ஸில் வரும்போது நானே சிரிச்சிட்டேன். modi சொன்னதை நினச்சி நானே சிரிச்சேன். என்னமோ நினச்சேன், எதுக்கோ சிரிச்சேங்கிற மாதிரி.
சந்தாவை மட்டும் கட்டிட்டு நீங்க நிம்மதியா வீட்டுல தூங்கலாம், அதை வாங்கிட்டு நாங்க நிம்மதியா கட்சி ஆபீஸ்ல தூங்கலாம். இதுதான் எங்கள் காசேக்காவினுடைய மாபெரும் கொள்கை.
நினச்சி எல்லாரையும் பைத்தியக்காரனாக்கிட்டானே, என்னடா அது, இந்த இந்தியாவில் இருக்க மக்கள் அத்தனை பேருமே பைத்தியக்காரனாக்கிட்டானே, ரொம்ப ஒரு பிரதமர் இந்த மாதிரி பண்ணிட்டானே.
உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட், கேரக்டர்.
பிரதமருக்கான தகுதியான குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி ஆயிடுத்த.
டேய், நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பையல சொன்னதுக்கு சிரிக்கிறியா? இந்த பா, என்ன பத்தி நீ முழுசா தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்டனா உன் பின்னால இருக்க போட பார்.
அவர் சொல்றது ஓரளவு உண்மைதான். அதாவது வஞ்சகம் பாதி துரோகம் பாதி சேர்ந்து செய்த கலவை அவர்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மனித பிறவியோ இல்லை தெய்வ பிறவியோ அல்ல, சேர்ந்து சிறந்த கலவை. இந்தியாவை குட்டிச்சராக்க வந்த ஒரு பிறவி.
மாமா,
பயாலஜிக்கலாக அவர் நான் பிறக்கலைங்கிறார். இதுக்கு வந்தவர் தான் அவர். வஞ்சகமும் என்ன துரோகமும் சேர்ந்து செய்த ஒரு கலவை. அதனால தான் அவர் அப்படி சொல்கிறார்.
இந்த பார், உன்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதுனாலதான் என்ன மாதிரி ஆளுகளுக்கு கெட்ட பேர் வர்றது.
எப்பா, உன் கூட சேர்ந்து வாழ்றது ரொம்ப ரிஸ்க்பா.
சிரிப்பு தான் வருது. அதாவது இதை கேட்கும்போது சிரிப்பு தான் வருது.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
சிரிப்பு போலீஸா?
அதாவது வந்து அவர் படைக்கப்பட்டு வந்து இது பண்ணாக்க மற்றவங்களாம் யார்?
தம்பி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
எங்கடா?
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இப்போ மற்ற அரசியல்வாதிலாம் யார்? எதிர்கட்சியெலாம் யார்? இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சவங்களாம் யார்? அவங்களாம் இறைவனால் படைக்கப்பட்டவங்களா? இல்லை இல்லை, சாதாரண மனிதர்கள் தானே. இவருக்கு மட்டும் அந்த ஸ்பெஷல் எப்படி வந்துச்சு?
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியும்.
என்ன என்ன பண்ணாவ?
அது விளக்கம் சொன்னோம்ல, இதெல்லாம் பொய்யான செய்தி.
மூட நம்பிக்கைகளை மக்கள் மனதில் பதிய வச்சு எப்படியும் வந்து இன்னொரு முறை நம்ம ஆட்சிக்கு வரணும்னு அவர் நினைக்கிறாரு.
ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது, செய்யறதை செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
அது கட்டாயம் நடக்காதுமா. இந்த முறை காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி தலைமையிலான ஆட்சி தான் அமையும்.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா.
அவர் நிலையிலே இல்லை, அவர் மாறிட்டாரு, வயசாயிடுச்சு. பிரதமர் இந்த மாதிரிலாம் பேசுறாங்கன்னா பிரதமருக்கு தகுதியா?
எங்க பெரியவரை திட்டுறீங்க?
உங்களுக்கு தெரியாதுங்க டீச்சர், இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா? காலையில அருக்காணி வீட்டுக்குள்ள நுழையுது, மத்தியானம் மயிலாத்தா வீட்டுக்குள்ள நுழையுது, இப்போ உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு.
அது அவங்களுக்கு மன விருப்பம் எப்படியோ இல்லை மனதில் பதிகிற மாதிரி இல்லை. இது வந்து ஒரு தூண்டுதலாக தெரியுது. என்ன பார்க்க
நாட்டு பரமாத்மா எல்லாரையும் படைக்கிறார். பரமாத்மா படைச்சாருன்னு சொல்றதே தவறு. ஒரு அம்மா அப்பா சேர்ந்தால் தான் ஒரு பிள்ளை உருவாக்க முடியும். பரமாத்மா அப்படியே செஞ்சு வயிற்றுக்குள்ளே போட்டுற மாட்டார் யாரையும் கொண்டாந்து.
அரே கியா பக்வாஸ்.
டேய், இது கூட புரியல என்னடா சேட் நீ? யார் யாருக்கு என்னென்ன கிடைக்குமோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும், புரியுதா?
ஏன்னா அதான் உண்மை. அதாவது modi ஆட்சியில் என்ன நல்லது நடந்திருக்கு, யாருக்கு நல்லது நடந்திருக்கு?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவங்க கட்சிக்காரங்க நல்லது நடந்திருக்கா? 15 லட்ச ரூபா நீ ஏமாதல சீட்டிங். 15 ரூபா வீட்டுக்கு அம்பானியா அதானி தான் பணத்தை பிடிக்கிட்டு வந்து 15 லட்ச ரூபா வீட்டுக்கு வீட்டுக்கு ஏழை கொடுப்போண்ட. நமக்கெல்லாம் தேவையில்லை, ஏழைகளை கொடுத்தியா நீ?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
அப்புறம் அவர் தகுதிக்கு வந்து இது ரொம்ப கேவலமான செயல், கேவலமான வார்த்தை.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
என்ன மக்களை வந்து நம்ம உயர்த்தணும், அதை மக்களுக்கு வந்து நம்ம வந்து என்ன நல்லது செய்யணும், நம்ம நாட்டை எந்த அளவுக்கு முன்னேற்றம் கொண்டு போகணுங்கிறத பார்க்குறத விட்டுட்டு
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன் அவ்வளோ நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையெல்லாம் செய்கிறது வந்து சிரிப்பாக தான் இருக்குது. இந்த சின்ன பசங்கள்ட்ட சொன்னால் கூட சிரிப்பானுங்க. இந்த கார்ட்டூன் பார்க்குறாங்களா அவனை கொண்டு கூட சிரிப்பாங்க. ஆமாம், இது சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது அவங்களுக்குள்ள தகுதிக்கு தகுந்த மாதிரி பேசணும். ஒரு அதிபரோ ஒரு பிரதமரோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன தகுதி, அவங்க என்ன பேசணுமோ அதை தான் பேசணும் அவங்க.
என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு இருக்கீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான். எட்ரா கையா, எட்ரா கையா.
தலைவன்றது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு தலைமுறையோட மொத்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வித்துறாத, அப்படியே போயிரு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.